ஹரிஹரபுத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறுமுகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த சொரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே. ஐயப்ப தேவன் கவசம் இதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒளியும், தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே. மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக, மாயோன் மைந்தா வருக வருக, ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக, புலிவாகனனே வருக வருக, புவியெல்லாம் காத்திட வருக வருக, பூரணை நாதனே வருக வருக, புண்ணிய மூர்த்தியே வருக வருக, பூதநாயகா வருக வருக, புஷ்கலை பதியே வருக வருக, பொன்னம்பலத்துறை ஈசா வருக, அடியோரை காக்க அன்புடன் வருக வருக வருக, வாசவன் மைந்தா வருக வருக, வீரமணி கண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக, வல்வினை போக்கிட வருக வருக, ஐயம் தவிர்த்திட ஐயப்பா வருக, அச்சம் அகற்றிட அன்பனே வருக, இருவினை கலைந்தே என்னை ஆட்கொள்ள இருமூர்த்தி மைந்தா வருக வருக, பதினெண் படியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும் ஐயப்பா சரணம் என்றே கூறிட ஐம்பூதங்களும் அடிப்பணிந்தேத்திடுமே. சபரிகிரீசனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகும். சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே. பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவர். ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடி பணிந்தேத்துவர். சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சர்க்குருநாதா, சரணம் சரணம் சுவாமியே சரணம். சிவனார் மகன் என் சிரசினை காக்க, நெடுமால் மைந்தன் நெற்றியை காக்க, கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க, நாரணன் பாலன் நாசியை காக்க, இருமூர்த்தி மைந்தன் என் இரு செவி காக்க, வாவரின் தோழன் வாயினை காக்க, பம்பையின் பாலன் பற்களை காக்க, நான்முக பூஜ்யன் நாவினை காக்க, கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க, குமரன் தம்பி என் குரல் வலை காக்க, புஷ்கலை நாதன் புஜங்களை காக்க, முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க, வீரமணிகண்டன் விரல்களை காக்க, கைலை மைந்தன் கைகளை காக்க, மணிகண்டவே தேவன் மார்பனை காக்க, வன்புலி வாகனன் வயிற்றினை காக்க, முழு முதற்கடவுள் என் முதுகினை காக்க, இருமுடிப்பிரியன் என் இடுப்பினை காக்க, பிரம்பாயுதன் என் பிண்டங்கள் காக்க, தர்மசாஸ்தா என் தொடைதனை காக்க, முருகன் சோதரன் முழங்கால் காக்க, கற்பூர ஜோதி என் கணைக்கால் காக்க, பந்தள பாலன் பாதத்தினை காக்க, விஜயகுமாரன் விரல்களை காக்க, அன்னதான பிரபு அங்கமெல்லாம் காக்க, ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க, காட்டால ரூபி காலையில் காக்க, நவகிரகநாதன் நடுப்பகல் காக்க, மாலின் மகனார் மாலையில் காக்க, ஹரிகர சுதனார் அந்தியில் காக்க, இன்பமய ஜோதி இரவினில் காக்க, எருமேலி சாஸ்தா என்றுமே காக்க, அரியின் மகனார் அனுதினம் காக்க, நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க, வாசவன் செல்வன் வலபுறம் காக்க, இருமுடி ஈசன் இடம்புறம் காக்க, காக்க காக்க கருணையால் காக்க, பார்க்க பார்க்க என் பாவம் பொடிபட, இன்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட, ஈசன் மகன் என்னை என்றுமே காக்க, கொடிய விஷங்களும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலை தன்னை கருத்தில் கொண்டிட, கலங்கி மறைந்திட கருணை புரிவாய். பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரம் எனக் கருள்வாய். பயங்கிலை போக்கி அபயம் அளிப்பாய். வாதம் பித்தம் ஸ்லேச்சுமத்துடனே வாந்தியும் பேதியும் வலிப்பும் சுளுக்கும் எவ்வித நோயும் என அணுகாமல் என்றுமே காப்பாய் எருமேலி தேவா. கல்வியும் செல்வமும் கள்ளமில்லா மனமும் நல்லோர் உறவும் நாளும் அருள்வாய். நல்ல மனதுடன் உனை நாம் துதிக்க நித்தமும் அருள்வாய் சபரிகிரீசா. காமம் குரோதம் லோபம் மோகம் மதமாச்சரியம் என்னும் ஐம்பெரும் பேய்கள் என்றுமே என்னை அணுக விடாமல் ஐயப்ப தேவா வரம் எனக்கருள்வாய். சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கம் இல்லாமல் வேத நெறியினை விலகி நில்லாமல் வீரமணி கண்டா வரம் எனக்கருள்வாய். மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள் அன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாய்.
ஹரிஹரபுத்ரா அன்பா நமோ நமோ. சபரிகிரீசா சாஸ்தா நமோ நமோ. பதினெண் படிவால் பரமா நமோ நமோ. ஐங்கரன் சோதரா ஐயப்பா நமோ நமோ. பொன்னம்பலத்துறை புண்ணியா நமோ நமோ. புலிப்பால் ஈன்ற புண்ணியா நமோ நமோ. சுருகாயுதமுடை சுந்தரா நமோ நமோ. மகிஷி மர்தனா மணிகண்டா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீசா சரணம் சரணம் சத்தியசுரூபா சரணம் சரணம் சர்வதயாலா சரணம் சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணமையப்பா.